மத்தேயு 18ஆம் அதிகாரத்திலே பேதுரு ஆண்டவரிடத்துல வந்து கேட்கிறார். 21வது வசனத்திலே, மத்தேயு 18ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலே, என்னுடைய சகோதரன் எனக்கு விரோதமாய் தவறு செய்தால் நான் எத்தனை முறை மன்னிக்க வேண்டும்? 7 முறை மன்னித்தால் போதுமா என்று சொல்லி அவர் கேட்கிறார். அதற்கு ஆண்டவர் சொல்லுகிறார், 7 முறை மாத்திரமல்ல, 7 70 முறை என்று சொல்லி சொல்லுகிற அந்த சம்பவம் நமக்கு நன்றாக தெரியும். 7 முறை என்பது ஒரு முழுமையான ஒரு எண் என்று சொல்லி யூதர்கள் அந்த 7 முறை மன்னித்தால் போதும், அது முழுமையாக மன்னித்ததுக்கு சமம் என்று சொல்லி சொல்கிறார். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், 7 முறை மாத்திரமல்ல, 7 70 முறை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லுகிற ஒரு காரியத்தை சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக பரலோக ராஜ்யத்தை குறித்து ஒரு உவமையை அவர் சொல்லுகிறார். 10,000 தாலந்து வாங்கின ஒரு மனிதன் கடன்பட்டிருந்தான். அவனுக்கு அதை கொடுக்க திராணியற்ற பொழுது அதை வாங்கினவன் மன்னிக்கிறார். இப்படி 10,000 தாலந்தை மன்னிப்பு பெற்றவன் தன்னிடத்திலே 100 வெள்ளி காசு வாங்கினவனை மன்னியாமற் போனதை அறிந்து அவனை பிடித்து சிறையில் அடைத்து காவலில் வைத்து உபாத்திரத்திலே கொடுத்து, இவன் அந்த கடனை தீர்க்கும் மட்டும் அவனை நீங்கள் காவலில் வையுங்கள் என்று சொல்லி சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அவ்விதமாய் மன்னிக்காமற் போனால் நமக்கு தண்டனை இருக்கிறது என்பதை இந்த இடத்துல அவர் சொல்லி காண்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த உலக வாழ்க்கையிலே நாம் மன்னிக்கக்கூடிய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம் என்று யோசித்து பார்த்து ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை முழுமை அர்ப்பணிக்க ஆண்டவர் நமக்கு துணை இருப்பாராக. நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே, மனுஷருடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும், குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அப்ப ஆண்டவர் எதை சொன்னாரோ அதை செய்து காண்பித்திருக்கிறார். எதை செய்தாரோ அதை சொல்லியும் அவர் இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிற அந்த வார்த்தையை நாம் ஆழ்ந்து சிந்திப்போம் என்று சொன்னார். தன்னை காட்டி கொடுத்த யூதாஸ், தன்னை சிலுவையில் அறையும்படியாக ஒப்பு கொடுத்த பிலாத்து, தன்னை சிலுவையில் அறைந்தவர்கள், முள்முடி சூட்டினவர்கள், காரி உமிழ்ந்தவர்கள் என்றெல்லாம் சொல்லி ஒரு நீண்ட பட்டியலை நாம் சொல்லிக் கொள்கிறார். இவர்கள் அனைவரையும் மன்னியும். ஒருவேளை ஆண்டவர் கோபப்பட்டு இவர்கள் அனைவரையும் அழித்து போடும் ஆண்டவர் என்று சொல்லி இருந்தால் அந்த இடத்துல ஒரு பெரிய அழிவு ஏற்பட்டிருக்கும் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் அதற்காக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டு வரவில்லை. அவர்களை மன்னிக்க, அவர்கள் செய்கிற தவறை மன்னிப்பதற்காக அவர்களை அழைக்கப்பட்டார் என்று சொல்லி, பிதாவே அவர்களை மன்னியும் என்று சொல்லி அவர் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம்.
இதை குறித்து நாம் அதிகமாக யோசிக்கிற பொழுது யாருக்கு நாம் மன்னிப்பு கொடுப்பது, எப்படி நாம் மன்னிப்பது என்று சொல்லி ஒருவேளை நாம் யோசித்து பார்ப்போம் என்று சொன்னால் அதிலேயே நமக்கு நிறைய காரியங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் ஒரு தகப்பனுக்கு 2 குமாரர்கள் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதிலே இளையவன் தன்னுடைய சொத்தை அவன் பாகத்தை அவன் கேட்டு வாங்கி கொண்டு தூர தேசத்துக்கு அவன் செல்வதாகவும் துன்மார்க்கமாய் ஜீவித்து எல்லாவற்றையும் அழித்து போடுகிறதாகவும் நாம் பார்க்கிறோம். திரும்பவும் அவன் என்ன செய்கிறான்? தன்னுடைய தகப்பனிடத்திற்கு வந்து, தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகவும் உமது பார்வையிலும் பாவம் செய்தேன் என்று சொல்லி, உன்னுடைய குமாரன் என அழைக்கப்படுவதற்கு நான் தகுதியற்றவன் என்று சொல்லி தன்னை ஆண்டவர் தன்னுடைய தகப்பனிடத்திலே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த காரியத்தை நாம் அதிகமாக யோசித்து பார்க்கிற பொழுது ஒரு இறையியலாளர் இவ்விதமாய் சொல்லுகிறார், யாருக்கு மன்னிப்பு கொடுப்பது? தகப்பன் மன்னிப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். ஆனால் யாரை அந்த தகப்பன் மன்னித்தார் என்று சொன்னால் மனம் திருந்தி வந்த அந்த மைந்தன். வேதத்தில் நாம் பார்க்கிறோம், தன் பாவங்களை மறைக்கிறவன், நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 13வது வசனம். நீதிமொழிகள் 28:13 தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். ஆக மன்னிப்பு யாருக்கு உண்டு? தன்னுடைய பாவங்களை மறைக்காதபடி அறிக்கை செய்கிறவர்கள். நம் மீது யாராவது தெரியாமல் கால் பட்டால், அது கைப்பட்டால் நாம் என்ன சொல்லுகிறோம்? I'm sorry என்று சொல்லுகிறோம். அதை விடுத்து கண்ணு இல்லையா, காது இல்லையா, இப்படித்தான் இடிச்சிட்டு போவியா என்று சொல்லி கேட்டால், நீ பார்த்து இருக்க மாட்டியா, நீ ஒழுங்கா இருக்க மாட்டியா, வாக்குவாதம் வரும் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆகவே நான் தவறு செய்து விட்டேன், தவறை தவறு என்று சொல்லி ஒத்துக்கொள்வதற்கு ஒரு துணிவு வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யாருமே I am sorry என்று சொல்லி யாருமே சொல்ல மாட்டோம். பொதுவாக நீங்கள் யோசிச்சு பாருங்க, வீட்டில் கணவன் மனைவி ஆகட்டும், பிள்ளைகள் பெற்றோர் ஆகட்டும், உறவுகள் ஆகட்டும், உறவினராகட்டும், அவன் என்ன பெரியவனா, அவன் வந்து சொல்ல மாட்டானா, நான் தான் போய் அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணுமா என்று இதே காரியத்தை தான் நாம் சொல்லிக் கொண்டிருப்போமே தவிர, நான் செய்தது தவறு, அந்த தவறு என்று சொல்லி ஒத்துக்கொள்வதற்கு ஒரு துணிவு வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில அந்த இளைய மகன் தன்னுடைய தகப்பனிடத்திற்கு போவதற்கு அவன் எத்தனிக்கிறான். எப்படி? என்னுடைய மகன் என்று அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டார், ஆனால் கூலிக்காரர்கள் அவரை அவ்வளவு அதிகமாய் அன்பாய் நேசிக்கிறார். அவர் தகப்பனுடைய அன்பு அவ்வளவு தூரம் இருப்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஆகவே கூலிக்காரர்கள் ஒருவனாக என்னை அவர் ஏற்றுக்கொள்வார். ஏனென்றால் அவரிடத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் நான், எனக்குரியது எல்லாவற்றையும் நான் வாங்கிவிட்டேன், எல்லாவற்றையும் நான் இழந்து விட்டேன். இனி போய் நான் சொந்தம் பாராட்டுவதற்கு, சொந்தம் கொண்டாடுவதற்கு எதுவும் இல்லை. ஆனால் அவர் இரக்கமுள்ள தகப்பன், அவரிடத்திலே போய் நான் கேட்டால் அந்த கூலிக்காரர்கள் ஒருவனாக வைத்து நான் செய்கிற அந்த வேலைக்கு தகுந்தாற் போல் என்னை உணவு கொடுத்து எனக்கு வாழ்வு கொடுப்பார் என்று சொல்லி அந்த எண்ணத்தில் அவன் வருகிற பொழுது அந்த தகப்பன் அவன் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமான காரியத்தை செய்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவரை குறித்து சொல்வதைப் போல, அவன் வந்த இந்த காரியத்தை பார்த்த இந்த தகப்பன், என்னுடைய மகன் மனதிருந்தி வாய்ந்து விட்டான், அவன் மரித்து போனான், இப்பொழுது அவன் ஜீவனோடு இருக்கிறான், அவன் பாவத்திலேயே மரித்து போயிருப்பான் என்று நான் நினைத்தேன், அவன் மன்னிப்பே கேட்காதபடி அவன் தன்னுடைய துன்மார்க்கத்திலே அழிந்து போவான் என்று சொல்லி நான் நினைத்திருந்தேன். ஆனால் அவன் தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்து அதை விட்டு விடுவதற்கு ஆயத்தமாக அவன் வந்திருக்கிறான் என்று சொல்லி தகப்பன் அறிந்த பொழுது தகப்பன் அவனுக்கு அவரை ஏற்றுக்கொண்டு அவனை கட்டி தழுவி முத்தமிட்டு அவனுக்கு உயர்ந்த வஸ்திரத்தை கொடுத்து மோதிரத்தை அணிவித்து கால்களுக்கு பாதரட்சைகளை கொடுத்து அவனுக்கு ஒரு பெரிய விருந்தை ஆயத்தப்படுத்தி அவர் சொல்லுகிறார், என்னுடைய மகன் காணாமற் போனான், இப்பொழுது நான் எனக்கு கண்டுபிடிக்கப்பட்டான், என்னோடு கூட சேர்ந்த சந்தோஷத்திலே நீங்கள் பிரவேசியுங்கள் என்று சொல்லி அவர் மிகுந்த சந்தோஷப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர் ஆண்டவர் மன்னிப்பதற்கு உங்களுக்கும் எனக்கும் ஆயத்தமாக இருக்கிறார். தேவனால் மன்னிக்க முடியாத பாவம் எதுவுமே இல்லை என்பதாக நாம் பார்க்கிறோம். பேதுரு ஆண்டவரை மறுதலிக்கிறார். 3 முறை, ஒரு முறை 2 முறை அல்ல, 3 முறை மறுதலிக்கிறார். தெரியாது என்று சொல்லுகிறார், சத்தியம் பண்ணுகிறார், சபிக்கவும் தொடங்குகிறார். ஆனாலும் ஆண்டவர் பேதுரு மனம் கசந்து அழுத பொழுது ஆண்டவர் அவரை மன்னித்து ஏற்றுக்கொள்கிற ஒரு நல்ல தகப்பனாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், யோனாவின் குமாரனாகிய சீமோனே, என்னில் அன்பா இருக்கிறாயா? 3 முறை மறுத்த பேதுருவிடத்திலே 3 முறை கேட்கிறார், என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா, என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா என்று சொல்லி ஆண்டவர் கேட்டுவிட்டு செய்த ஒரு காரியம், அவர் மன்னித்த அந்த மன்னிப்புக்கு அடையாளமாக அவர் சொல்லுகிறார், என்னுடைய ஆடுகளை மேய்ப்பாயாக என்று சொல்லி திருச்சபையுடைய திறவுகோலை அவருடைய கரங்களிலே கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். இந்த நாளில மன்னிப்பு யாருக்கு கொடுப்பது? தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்கிறவருக்கு தான் ஆண்டவர் மன்னிப்பு தருகிறார். ஆகவே பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லிவிட்டு ஆண்டவர் அடுத்தது ஒரு வார்த்தை சொல்லுவதை நாம் கவனமாக கவனிக்க வேண்டும். இவர்கள் செய்வது இன்னதென்று அறிந்திருக்கிறார்களே. அறிஞ்சு செஞ்சா நமக்கு மன்னிப்பு கிடைக்குமா? ஆண்டவரே, நாம் செய்யறது தப்புன்னு தெரியுது, தப்புன்னு தெரிஞ்சு நாம் திருப்பி தப்பு செஞ்சா நமக்கு மன்னிப்பு உண்டா? யாராகட்டும், நம்முடைய உறவினர்களாகட்டும், நண்பர்களாகட்டும், சுற்றத்தாராகட்டும், தெரிந்தே நமக்கு செய்தால் மன்னிப்பு கிடையவே கிடையாது. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவனுக்கு வாழ்வே கிடையாது. ஆனால் அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனுக்குத்தான் இரக்கம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் பொதுவான மன்னிப்பை கொடுத்து விட்டார். பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார் என்று சொல்லி பொதுவாக எல்லா மனிதருக்கும் அந்த மன்னிப்பை கொடுத்து விட்டார். ஆனால் அதை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மன்னிப்பு, ஏற்றுக்கொள்ளாத யூதாசுக்கு அது ஒரு இறப்பு என்பதாக நாம் பார்க்கிறோம், இழப்பு என்பதாக நாம் பார்க்கிறோம். உலக வாழ்க்கையில் ஆண்டவர் உங்களையும் என்னையும் மன்னிப்பதற்கு அவர் ஆயத்தமுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் எவ்விதமாக எல்லாம் மன்னிக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஏசாயா 38ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை நாம் பார்க்கிறோம். ஏசாயா 38:17 நீங்கள் வீட்டிலே சென்று வாசித்து பாருங்கள். அதை முதுகுக்கு பின்னால் எறிந்து போடுகிறாராம். நாம் செய்த பாவத்தை நாம் ஒவ்வொரு முறையும் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில நாம் பாவரிக்கை ஜெபமாக சொல்கிறோம். செய்யத்தக்கவை செய்யாமல் செய்யத்தகாதவை செய்து வந்தோம், எங்களுக்கு சுகமே இல்லை என்று சொல்லி ஒவ்வொரு முறையும் நாம் அறிக்கை செய்கிறோம். உங்கள் பாவங்களின் நிமித்தம் முழு இருதயத்தோடு துக்கப்பட்டு உண்மையாய் அவரிடத்தில் நீங்கள் வருவீர் என்று சொன்னால் என்று சொல்லி அந்த பாவரிக்கை ஜெபத்தை நாம் எல்லாம் சொல்லுகிறோம். அவை அதை ஆண்டவர் என்ன செய்கிறாரை கேட்டு முதுகுக்கு பின்னால் போடுவதாக சொல்லப்படுகிறது. மீகா 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, மீகா 7:19 நாம் பார்க்கிறோம், சமுத்திரத்தின் ஆழத்திலே போட்டு விடுகிறாராம். அவை நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு சிறப்பான ஆண்டவர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்கிற பொழுது அதை அனைத்தையும் எவ்விதமாக அவர் மன்னிக்கிறாராம், முதுகுக்கு பின்னால் போட்டு விடுகிறதாகவும் சமுத்திரத்தின் ஆழத்திலே போட்டு விடுவதாகவும் பார்க்கிறோம். எரேமியா 31ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்திலே, நான் அதை நினைப்பதே இல்லை என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இப்படி நீ செஞ்சையா, ஆனா நம்மனால மன்னிக்கவே முடியாது. நீ அன்னைக்கு சொன்ன வார்த்தை இன்னைக்கு எனக்கு ஞாபகத்தில் இருக்கு. என்ன வார்த்தை நீ பேசின தெரியுமா, மன்னிக்கிறோம், ஆனா நான் மறக்க முடியவில்லை. ஆனால் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார், நான் நினைப்பதே இல்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியதை நாம் பார்க்கிறோம். சங்கீதம் 103 மிக சிறப்பான ஒரு காரியத்தை அவர் சொல்லுகிறார். சங்கீதம் 103 12ஆம் வசனத்திலே, கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரம், அவ்வளவு தூரமாய் என்னுடைய பாவத்தை என்னை விட்டு நான் அகற்றி விட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த உலக வாழ்க்கையில நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே வருகிற பொழுது, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே, அறிந்து செய்த பாவத்துக்கு மன்னிப்பே கிடையாது. நாம் அறியாமல் செய்கிற அந்த தவறை ஆண்டவர் நமக்கு மன்னிப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். ஆகவே அவருடைய சமூகத்திலே நாம் வர வேண்டும். லூக்கா 15:17 நாம் பார்க்கிறோம். லூக்கா 15:17 இந்த இளைய மகனுக்கு புத்தி தெளிந்த பொழுது, புத்தி எப்பொழுது தெரியும்? நான் தகப்பனுடைய சொத்தை நான் நியாயமின்றி நான் பெற்றுக்கொண்டு வந்து துன்மார்க்கமாய் நான் இதை அழித்து விட்டேன் என்று சொல்லி எப்பொழுது அவனுக்கு அந்த உணர்வு வருகிறதோ, அந்த பாவத்தை குறித்தான உணர்வு அவனுக்கு வருகிறதோ, அப்பொழுதே ஆண்டவரனுடைய பாவத்தை மன்னித்து விட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவ்விதமாய் நாம் இந்த நாட்கள் 2 நாட்கள் நமக்கு கிடைக்க பெற்றக்கூடிய ஒரு பெரிய கிருபையின் நாட்கள், அதிலே ஆண்டவரிடத்திலிருந்து மன்னிப்பை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு துணை இருப்பாக. கடைசியாக சங்கீதம் 51 தாவீது ராஜா சொல்லுகிறார். சங்கீதம் 51 முதலாம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உம்முடைய இரக்கத்தின்படி எனக்கு நீர் கிருபையாயிரும் என்று சொல்லி அவர் ஜெபிக்கிற ஜெபத்தை நாம் பார்க்கிறோம். அவை தாவீது செய்த அந்த தவறுக்கு நாத்தான் சொல்லுகிற தண்டனை என்ன என்று கேட்டால், உனக்கு மாத்திரம் தண்டனை அல்ல, உன்னுடைய சந்ததிக்கும் அந்த பட்டயம் உன்னை விட்டு உன்னுடைய வீட்டை விட்டு நீங்காதிருக்கும் பெரிய சாபத்தை அவன் வாங்க இருந்தான். நாத்தான் தீர்க்க அதைத்தான் சொல்லுகிறார், நீயே அந்த மனுஷன், உனக்கு இவ்வளவு திரளான காரியங்களை ஆண்டவர் கொடுத்திருக்க, இவ்வளவு திரளான ஐஸ்வர்யத்தை கொடுத்திருக்க, கேட்டிருந்தால் இன்னும் அதிகமாக தரக்கூடிய ஆண்டவரிடத்திலே நீ செய்தது மகா பெரிய தவறான ஒரு காரியம், அது நிமித்தமாக பட்டயம் எப்பொழுதும் உன்னை விட்டு நீங்காதிருக்கும் என்று சொல்லி அவ்வளவு பெரிய தண்டனையை அவன் மீது சுமத்துவதற்காக இருந்தது. ஆனால் அதை உணர்ந்த தாவீது தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்கிறார். சங்கீதம் 51 வீட்டிலே பொறுமையோடு நீங்கள் வாசித்து பாருங்கள். தேவரீர் ஒருவருக்கே விரோதமாய் நான் பாவம் செய்தேன் என்று சொல்லி அவ்வளவு தூரம் மன உருக்கமுடையவராக தன்னுடைய பாவத்தினுடைய அந்த தன்மையை உணர்ந்து, தேவரீர் நீர் என்னை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி, இதற்காக நான் பலி செலுத்தி உம்மை பிரியப்படுத்த முடியாது, ஏனென்றால் பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன், தகன பலிகளும் பிரியப்படுவர் அல்ல, தேவனுக்கு இருக்கிற பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான், தேவனுடைய நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இதயத்தை புறக்கணீர் என்ற அடிப்படையிலே உடைந்த உள்ளத்தோடு தாவீது ஆண்டவருடைய சமூகத்திலே அவர் ஜெபித்தபடினாலே ஆண்டவர் பெரிய மன்னிப்பை தருகிறார். எப்படி அந்த பார்வையற்றவன் பர்த்திலேமேயு குருடன் சொல்லுகிறார், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். ஒருவேளை தாவீது அந்த பாவத்தை அறிக்கை செய்யாமல் மறைத்து வைத்திருந்திருப்பார் என்று சொன்னால் அந்த சந்ததியே பட்டயத்தால் அவர்கள் விழுந்து போயிருப்பார்கள். ஆனால் ஆண்டவருடைய இரக்கம் எவ்வளவு பெரியது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவ்வளவு தூரம் ஆண்டவர் பாவங்களை மன்னிக்கக்கூடியவராக இருக்கிறார். அவருடைய சமூகத்திலே நம்முடைய பாவங்களை மறைக்காதபடி அவை அறிக்கை செய்து விட்டு விடுவதற்கு தேவன் உங்களுக்கும் எனக்கும் கிருபை செய்வாராக. ஆமென். இப்பொழுதும் பிதாவுக்கும் குமாரனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.